அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்சன் டிவி நேயர்கள் அனைவரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஆதரவும் நல்ல ஒரு சப்போர்ட்டும் கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே நன்றி. அதே போல் நம்மளுடைய சேனல் வந்து கண்டிப்பாக எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு வந்து நிறைய கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. சில பேருக்கு என்னால் வந்து பதில் சொல்ல முடியல. அதே போல் வெளிநாடு வெளியூர் நிறைய கா காண்டாக்ட்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. நிறைய பேர்த்துக்கு நமக்கு வந்து ப்ரெடிஷன் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுடைய கர்மவினை மற்றும் உங்களுடைய நேரம் சரியாக இருந்து நம்மளிடம் ஜாதகம் பார்க்கணுன்னு எந்த நேரத்தில் பிரபஞ்சமும் ஈசனும் சொல்கிறாங்களோ அந்த நேரத்தில் தான் அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நம்ம அக்டோபர் மாதத்துடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பலாபலனை பார்க்க போகிறோம். ரொம்ப சிறப்பான மாதம். ஏன்னா புரட்டாசி பதினைந்தாம் தேதி பிறக்கக்கூடிய அக்டோபர் அப்படிங்கிற ஆங்கில மாதம் புதன்கிழமை பிறக்குதுங்க. ஐப்பசி பதினான்காம் தேதி வந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து முடிவடையக்கூடிய அமைப்பு. இதில் இன்னும் சிறப்பு ஏன் சொன்னேன் அப்படின்னா, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லக்கூடிய புதன்கிழமையே பிறக்கக்கூடிய ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து கல்வி, தொழில், பல விஷயங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த அம்பாளுடைய அனுகிரகம், இந்த நவகிரக நாயகி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நவராத்திரி விழாவை முடித்து சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே நாவில் மட்டும் உட்காரக்கூடிய அம்பாள் அப்படின்னு சொல்ல முடியாது. அறிவு சார்ந்தவள், நிறைய விஷயங்களை வந்து நமக்கு சொல்லக்கூடிய விஷயத்தில் லக்ஷ்மி தாயாரும் சரஸ்வதி தாயாரும் நம்மளை வந்து காப்பாற்றணும் அப்படிம்பாங்க. அதாவது கல்வி மட்டும் ஒரு டைம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நமக்குள்ளே வந்து ஒரு ஞானம், நல்ல ஒரு கல்வி, ஒரு எஜுகேஷன் நம்ம கூட வந்துருச்சுன்னா பல டிகிரி பல பிஹெச்டி எவ்வளோ படித்தாலும் அது நம்ம இறப்பு வரையுமே போகாது, அந்த அறிவு ஞானம் சந்தது. ஆனால் க பணம் அப்படி இல்லை. நம்மக்கிட்ட ஒரு நாள் பணம் பொன் பொருள் இருக்கலாம், மா நம்மளுடைய நேரம் இதெல்லாம் சரியில்லைன்னா மற்றவங்கள்ட்ட அந்த காசோ பணமோ போயிடும். அதனால் இந்த சரஸ்வதி தேவி மட்டும் ஒரு தடவை நம்மளுடைய இடத்துல நம்மளுடைய நாக்கில் வந்து உக்காந்து அறிவை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து நம்மளுடைய கல்வியும் ஞானக்கண்பாங்க, நமக்கு அறிவு கண்பாங்க. அப்போ நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்துவதற்கு கல்வி வந்து அவ்வளவு இன்றியமையாதது. அதனால தான் குழந்தைங்கள படிங்க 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 நம்ம அவ்வளோ தூரம் சொல்கிறோம். ஸோ வந்து இந்த சரஸ்வதி பூஜையை பற்றி நிறைய நம்ம வந்து தனி வீடியோவில் பேசலாம். அப்போ ரெண்டாம் தேதி வரக்கூடிய வியாழக்கிழமை விஜயதசமி.
அதாவது புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் புதிய விஷயங்கள் துவங்குவதற்கும் ஒரு அற்புதமான பூஜை போடக்கூடிய நன்னாளாக இந்த அக்டோபர் மாதம் நமக்கு வருது. பதினேழு பத்து வெள்ளிக்கிழமை பிரதோஷம் வருதுங்க. சிறப்புங்க. அதாவது வெங்கட பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளுடைய மாதத்தில் சிவனுடைய பிரதோஷ நாள் அது வெள்ளிக்கிழமை வருது. ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நந்தி தேவனுக்கு அபிஷேக பொருளாம் கொடுத்து பூஜை செய்யுங்க. மேற்கொண்டு உங்களுடைய சந்தேகம் எதாக இருந்தால் டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, கேட்டுக்குங்க. இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கப்படி புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது எட்டாம் தேதி, எதுங்க அக்டோபருக்கு எட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரமாக பெயரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இது பன்னிரெண்டு ராசிக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வந்து நிறைய இருந்தாலும் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் மாறக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வச்சு தான் அக்டோபர் மாதத்துடைய பலாபலன்களை நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் உங்களுடைய ஃபேமிலியில் ரிலேஷனில் யாருக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ரெடிஷன், நல்ல ஒரு விஷயத்தை பரிகாரத்தோட சொல்கிறோம். மேசம் முதல் மூணம் மீனம் வரை கவனித்து கேளுங்க. விருச்சிக ராசி நேயர்களே, நல்லா இருக்கீங்களா? சிறப்பான மாதமாக அக்டோபர் மாதத்துடைய ஆங்கில மாதத்துடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்குங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். புரட்டாசி ஐப்பசினாவே சில செலவுகள், சில விஷயங்கள் வந்து நிறைய வந்து பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் நீ என்ன செஞ்ச, நீ என்னத்தை இது பண்ணுன அப்படிங்கிற ஒரு கெ கெட்ட பேர் அவதூறு எப்பயுமே விருச்சிக ராசி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். விசாகம் அனுஷம் கேட்டை இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான செவ்வாய் ஆதிக்கம், செவ்வாய் அதிபதியாக வரக்கூடிய ராசி, கால தேவனுக்கு எட்டாம் பாவகம். அப்போ உங்கள் செவ்வாய் ராசிநாதன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது அப்பார் வெளியில் சித்தப்பா, பெரியப்பா, பங்காளி இந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக வார்த்தைகளை அளந்து பேசணும். எதுவாக இருந்தாலும் கவனம் தேவை அப்படிங்கிறது உறவுகளிடையே பேசக்கூடிய வார்த்தைகளை சரி, நீங்கள் ஏதாவது சொல்லி அவங்க வந்து உங்களை கிரிட்டிக்கலாக அல்லது உங்களை வந்து ஒரு கோபத்தை மூட்டக்கூடிய அமைப்பில் அல்லது நீங்கள் சொல்லாததை சொன்னேன்னு சொல்லி வந்து பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய மனசை ஆக மொத்தத்தில் ஒரு உளைச்சலை கொடுக்கக்கூடிய விஷயத்தை கொடுப்பாங்க. சுக்கிரன் நீச்சமாகி பதினோராம் இடத்துல இருக்கிற லாபஸ்தானம் வந்து கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து நீங்கள் நிறைய போராடிட்டு இருக்கலாம், நிறைய தொழில் செஞ்சுட்டு இருக்கலாம். வீடு, வண்டி, வாகனம், ஒரு பில்டர்ஸாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு பெரிய ஏஜென்ட் எடுத்திருக்கலாம், இது மாதிரி ஃபைனான்சியராக இருக்கலாம். எல்லாத்துலேயுமே வந்து பணம் விஷயம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில விஷயங்கள் உங்களுக்கு இழப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த அக்டோபர் மாதம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
அரசு அரசியல் துறையில் இருக்கிறவங்கள ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா நீச்சம் பெற்று சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல ராஜகிரகங்கிற வெளிச்ச கிரகம் இருக்கிறது வந்து அவ்வளவு சிறப்பான விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து அது ஆறு எட்டாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு அந்த ஒரு தலைமை பதிவு அப்படிங்கும் பொழுது, அல்லது நான் இவ்வளோ நாளாக செஞ்சுட்டு இருந்தேங்க, ஏன்னா இனிமேல் எலெக்ஷன்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ அப்போ வந்து சில விஷயங்களை சிக்கலில் கொடுக்கக்கூடிய விஷயமோ அல்லது உங்களுடைய தலைமை பதிவுக்கே ஒரு வேட்டு வரக்கூடிய அமைப்போ இதெல்லாம் வரலாம். அதனால் எதில் தலையிடணுமோ அதில் மட்டும் தலையிடுங்க. எந்த மீட்டிங்க்கு போகணுமோ அந்த மீட்டிங் மட்டும் போனீங்கன்னா போதும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னா பரவாயில்ல. ஏன்னா ப பணம் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக பேசிக்கிங்க. டாக்குமெண்ட்லலாம் கையெழுத்து வாங்கிக்கோங்க, இல்லாட்டி பணம் வராது. நல்ல வேலையை வாங்கிட்டு உங்களுக்கு பணத்தை கொடுக்குறேன், அப்புறம் தரேன் இப்புறம் தரேன்னு ஓபி அடிச்சலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. புதிய தொழில், புதிய ஒரு விஷயங்கள் தொடங்கக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா ஜாதகம் தசா புத்தியெல்லாம் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க, இந்த கன்னி ராசிக்காரங்க எல்லாத்துக்கும் நம்ம சிம்ம ராசிக்கெல்லாம் சொல்லியிருக்கோம். ஸோ நீங்களாம் ஜாதகம் பார்த்துக்கணும். இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் இருக்குதுங்க. ஏன்னா குரு அதிசாரமாக மிக சிறப்பான இடத்துல இருந்து விருச்சிகத்தை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி தூக்கி விட்றேங்க அப்படிங்கிற உங்கள் குழந்தைங்களுக்கு திருமணம் ஆகலை, உங்கள் குழந்தைகள் வந்து வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, உங்கள் குழந்தைகளுக்கு வந்து கல்வி நல்லா வேணும் அப்படின்னா இந்த மாதம் உங்கள் குழந்தைகளுக்கு நல்லா இருக்குது. குழந்தைகளுக்கு குரு பகவான் நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணுறாரு, நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வருது. அப்போ இந்த அதிசார குரு உங்களுக்கு ஒரு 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 வளர்ச்சி பாதைக்கான விஷயங்களை உங்கள் ஃபேமிலிக்கு செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய புதிய முயற்சிகளை மட்டும் கவனமாக உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். திருமணத்திற்காக பார்க்குறதா இருந்தாலும் கண்டிப்பாக பார்த்துக்கணும். உங்கள் பிள்ளைங்களுக்கு திருமணம் ஏற்பாடு பண்ணலாம்னா பண்ணலாம், அப்படியெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாமா? கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், கிடைக்கும். அதற்கான சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும், பிரயாணத்தில் அலைச்சல்கள் இருக்கும். நாலாம் இடத்துல ராகு இருக்கிறனால சில விஷயங்கள் வந்து வீடு வண்டி வாகனம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ அல்லது வந்து ஏதாவது பழுது ஆகக்கூடிய அமைப்புகள் வரும், அதுக்கான செலவுகள்லாம் இழுத்து விட்டுரும், பார்த்துக்கணும். அஞ்சாம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கனால காவல் தெய்வம் ஐயனார், கருப்பராயன், கருப்புசாமி இந்த மாதிரி காவல் தெய்வ வழிபாடு செய்கிறதும், ஊனமுற்றோர்களுக்கு நீங்கள் வந்து தானம் தர்மம் செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் மன உறுதியோடும் ஒரு ஆரோக்கியமான சிந்தனையோட மனக்குழப்பம் இல்லாமல் நீங்கள் அக்டோபர் மாதத்தை நீங்கள் இன்னும் நீங்கள் நல்ல ஒரு விஷயத்தை கொண்டு போகணும் அப்படின்னா குரு பகவான் நல்லா இப்போ பார்க்கறனால குரு பகவான்கிற தட்சிணாமூர்த்திக்கு ஒரு வஸ்திரம் பஞ்ச மச்சகம் மஞ்சள் கலர் வஸ்திரம் வாங்கி சாத்தி கொண்டக்கடலையெல்லாம் சாத்தி நீங்கள் வழிபாடுங்க. முல்லைப்பூ வைத்து அர்ச்சனை பண்ணிக்கிங்க. சிறப்பான மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் மாற்றத்தை கொடுக்கும். அது செய்யக்கூடிய நாளும் வியாழக்கிழமை உங்களுக்கு சிறப்புங்க. மேற்கொண்டு உங்களோட சந்தேகம் அல்லது ஜாதகம் முழு பலாபலன் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.